வாழை வழியெத்து ரோட்டில் தெருப்பொறிக்கிற இந்த நாய் இன்னைக்கு வசதி வந்தோடனே வாழ வச்சவனையே முதுகுல குத்துது. சாரி, நாயின்னு சொல்லக்கூடாது, அது நன்றி உள்ளது. உனக்கு தான் அது கிடையாது. ஏண்டா நீ எப்படி வந்த, உன் நிலைமை என்ன? இன்னைக்கு நீ உய்யாரமாக இருக்கிறியே, அதுக்கு காரணமானவர் அந்த மனுஷன். என்ன உன்னால ஒரு நாய் சீண்டுமா? அப்படிப்பட்ட உன்னை இன்னைக்கு ஒய்யாரத்தில் உட்கார வச்சு அழகு பார்த்த அந்த மனுஷனோட சாவுக்கு இன்னைக்கு நாடே கண்ணீர் வடிக்குது. நீ ரோச உட்காந்துருக்க. மதிப்பானுங்க. இன்னைக்கு ரோட்டில் நடந்து போனோம்னா நிறைய பேர் உங்களை நல்லா மதிப்பாங்க, கையெடுத்து கும்பிடுவாங்க. உடுத்த துணி இல்லாமல் கஞ்சிக்கு வழி இல்லாமல் தெருவில் இருந்த நாய் உனக்கு இன்னைக்கு ஒய்யாரமாக கோடி கோடியாக சம்பாதிச்சு வீட்டில் சேர்த்து வைக்கிற அளவுக்கு வசதியை கொடுத்த மனுஷனோட சாவுக்கு வரலையே, நீ எல்லாம் மான ரோஷம் உள்ளவனாடா? சொல்லு, நீ எல்லாம் மான ரோஷம் உள்ளவனா? மதுரைக்காரனுக்கு ரோஷம் ஜாஸ்தி, நீ மதுரைக்காரனே கிடையாது. என்ன சத்தியமா நீ எல்லாம் மனுஷன் சொல்லி வெளியே லாந்தாத. 1000 கோவம் இருக்கட்டும், நீ கல்யாணத்துக்கு போவனா? எவ்வளோ பெரிய ஒரு தங்கமான மனுஷனை, ஒரு தர்ம பிரபுவை இழந்துட்டோமே, இன்னைக்கு நாடே கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கு. நீ அங்கே ஏசி ரூமில் கால் மேலே கால் போட்டு படுத்து கிடக்கிற ஒய்யாரமா இல்லை, வெளியே வா, நல்லா மதிப்பானுங்க. மதுரைக்காரனும் சரி, திருநெல்வேலிக்காரனும் சரி, சில மெட்ராஸுக்காரனும் சரி, நல்லா உன்னை மதிப்பானுங்க. சூப்பர் மனுஷன், நல்லா காமெடி ஆர்டிஸ்ட்டு, நல்லா நடிப்பார். இவர் இன்னைக்கு உன் பின்னாடி பணம் படைத்த பல பேர் சுற்றலாம். எல்லாமே உன்கிட்ட இருக்க பணத்துக்காக தானே ஒழிய மற்றபடி உன்னை திறமை இருக்குது அதெல்லாம் கிடையாது. உன்கிட்ட இருக்க பணத்துக்காக தான் சுற்றுறானுங்க. ஆனால் உன்கிட்ட ஒன்றுமே இல்லாமல் வெறுங்கையை முளம் போட்டு வெறுங்கையை நக்கிக்கிட்டு இருந்தப்ப அந்த மனுஷன் உன்னை கூப்பிட்டு வாய்ப்பு கொடுத்து உன்னை நடிக்க வச்சு அழகு பார்த்த மனுஷன். அந்த மனுஷனோட சாவுக்கு வரலேடா. இன்னைக்கு கைப்புள்ள அழுவுது. ஒரு அம்மா கையில் வச்சுருக்காங்க 6 மாதம் பிள்ளைய, அந்த புள்ள அழுவுது. அதுக்கு என்ன தெரியும் சொல்லு? நீ எல்லாம் மனுஷன் வெளியே சொல்லி லாந்தாத, கேவலமாக இருக்குது. அது மதுரைக்காரன் சொல்லி லாந்தவே லாந்தாத.